THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தற்போதெல்லாம் ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்கள் வருடத்திற்கு ஒரு படம் கொடுப்பதற்கே திணறி வருகின்றனர். ஆனால் அந்த காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரே ஆண்டில் ஒன்பது படங்களை அசால்ட்டாக நடித்தார். படங்கள் எல்லாமே மெகா ஹிட் தான். இந்த சாதனையை இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை. இது பற்றி இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளியான எம்ஜிஆர் படங்கள் திரையுலக வாழ்வில் முத்திரை பதித்தன. ஒரே ஆண்டில் ஒன்பது படங்கள். அவை பணத்தோட்டம், பெரிய இடத்து பெண், ஆனந்த ஜோதி, நீதிக்கு பின் பாசம், பரிசு, தர்மம் தலைக்காக்கும், கலையரசி, காஞ்சி தலைவன், கொடுத்து வைத்தவள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனந்த ஜோதி படத்தில் எம்ஜிஆருடன் முதன் முதலாக இணைந்து நடித்தார் தேவிகா. கமல் அந்த படத்தில் குழந்தை நட்சத்திரத்தில் நடித்தார். இந்த ஆண்டில் தேவர் பிலிம்ஸின் இரண்டு படங்கள் வந்தன. தர்மம் தலைக்காக்கும், நீதிக்கு பின் பாசம் இவை இரண்டும் மெகா ஹிட் ஆகின. டி ஆர் ராமண்ணா இயக்கிய இரண்டு படங்கள் கொடுத்து வைத்தவள், பெரிய இடத்து பெண் இவை இரண்டும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. டி யோகானந்த் இயக்கிய பரிசு என்ற படம் பட்டி தொட்டி எங்கும் சக்கை போடு போட்டது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேலுமணி சிவாஜியை வைத்தே படங்களை எடுத்தார். முதன் முதலாக எம்ஜிஆரை வைத்து தயாரித்து பணத்தோட்டம் என்ற படம் வெளியானது. கலையரசி படமும் அதே ஆண்டில்தான் வெளியானது. மேகலா பிக்சர்ஸின் காஞ்சி தலைவன் படம் மகத்தான வெற்றி பெற்றது. இந்த படத்தை கலைஞரும் எம்ஜிஆரும் இணைந்து தயாரித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிர்வாகியாக ஆர் எம் வீரப்பன் இருந்தார். இவர் சத்யா மூவிஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கினார். இவரது தயாரிப்பில் வெளியான முதல் படம் தெய்வத்தாய் இந்த ஆண்டில்தான் வெளியானது. அதே ஆண்டில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான என் கடமை படம் தோல்வியை தழுவியது. அதோடு எம்ஜிஆரது சகாப்தம் முடிந்தது என்று நினைத்தனர் அவரது எதிரிகள். ஆனால் ஜி என் வேலுமணி தயாரித்த படகோட்டி படம் வசூல் வேட்டை நடத்தியது. அது வயிற்றெரிச்சல் அடைந்தவர்களின் வாயை அடைத்தது. தொடர்ந்து வந்த பணக்கார குடும்பம், தாயின் மடியில் ஆகிய படங்களும் வெற்றி பெற்றன. இந்த ஆண்டில் தேவர் பிலிம்ஸின் வேட்டைக்காரன், தொழிலாளி ஆகிய படங்கள் மெகா ஹிட் ஆகின. அது சென்னை மாநகராட்சி தேர்தல் சமயம். எம்ஜிஆரின் பிரச்சாரம் திமுகவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் காமராஜரே எம்ஜிஆரை மறைமுகமாக இப்படி சொன்னார். வேட்டைக்காரன் வருவான், ஏமாந்திராதீங்க. கர்ம வீரரே இப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் எம்ஜிஆரின் அபார வளர்ச்சி எப்படிப்பட்டது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.